ஹே ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், செகண்ட் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு. ஃப்ரிட்ஜில் ஒரு காய் கூட இல்லை, எல்லா காயுமே காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஈவினிங் சந்தைக்கு போனோம், அது ஒரு குட்டி ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு கூட்டு. வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா த கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு நாள் பொரியல், ஒரு நாள் கூட்டு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாமியார் வந்து கேரட் வாங்கிட்டு வந்தாங்க. கேரட்டு ஒரு ரெண்டு பீட்ரூட் இருந்தது நேற்று செஞ்ச மீதம். ஸோ அதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ணாச்சு. இதான் எங்கள் வீட்டு லஞ்ச். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து சாப்பாடு கட்டியாச்சு. இது வந்து பாப்பாவுக்கு பீட்ரூட் ரைஸ், தம்பிக்கு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் மீதி சாப்பாடெல்லாம். இன்னொரு தம்பிக்கு வந்து சாப்பாடு கட்டித்தரேன் டெய்லியும். ஸோ அதுக்கான வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.